வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் மிக மிக முக்கியமான அதிரடி அறிவிப்பு ஒன்றுதான் வெளியாயிருக்கு. ரேஷன் அட்டை வைத்திருக்கும் ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அதிர்ச்சியான அறிவிப்பு தான். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் கார்டு வைத்திருக்கும் மக்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி வந்துள்ளது. இனி யாரும் ஏமாற்ற முடியாது. 3 மாதங்களுக்குள் இந்த அப்டேட்டை முடிக்காத ரேஷன் கார்டுதாரர்களின் ரேஷன் கார்டை ரத்து செய்ய அரசு உத்தரவிட்டுள்ளது. உடனே முடித்தால் நல்லது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி வந்துள்ளது. உணவுப் பொருட்களை இலவசமாக பெறும் பயனாளிகளுக்கு மாநில அரசு ஒரு பெரிய பரிசை வழங்கியுள்ளது. ரேஷன் கார்டு பயனாளிகள் KYC சரிபார்ப்பு செய்வதற்கான காலக்கெடு நீட்டிக்கப்பட்டுள்ளது. அத்தகைய பயனாளிகளுக்கு கூடுதலாக 3 மாதங்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. முன்னதாக KYC சரிபார்ப்புக்கான காலக்கெடு டிசம்பர் 31 என நிர்ணயிக்கப்பட்டது. ரேஷன் கார்டுதாரர்களுக்கு KYC வழங்கும் பணி கடந்த சில மாதங்களாக நடந்து வருகிறது. இருப்பினும் 33% ரேஷன் கார்டுதாரர்கள் KYC செய்யாமல் உள்ளனர். இப்போது அத்தகைய பயனாளிகளுக்கு மாநில அரசு 3 மாதங்கள் கூடுதல் அவகாசம் அளித்துள்ளது. அனைத்து ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களும் KYC செய்து கொள்வது கட்டாயமாகும். அவ்வாறு செய்யாவிட்டால் உங்கள் ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படும். அவ்வாறு ரத்து செய்யப்பட்டால் பயனாளிகள் ரேஷன் திட்டம் பயன்களை பெற முடியாது. முன்னதாக அந்த கடைசி தேதி டிசம்பர் 31. ஆனால் இப்போது அரசாங்கம் 2025 பிப்ரவரி வரை நீட்டித்துள்ளது. கடந்த பல மாதங்களாக KYC சரிபார்ப்பு செயல்முறை நடந்து வந்தாலும் 67% பணிகள் மட்டுமே நிறைவடைந்துள்ளதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். சுமார் 33% மக்கள் ரேஷன் திட்டத்தில் பதிவு செய்யப்பட்டு KYC சரிபார்ப்பை முடிக்கவில்லை என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவர்களை மாநில அரசு எச்சரித்துள்ளது. ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் தங்களுக்கு அருகிலுள்ள ரேஷன் டீலரிடம் சென்று KYC சரிபார்ப்பு செய்து கொள்ளலாம். இதற்கு தேவையான ஆவணங்களை ரேஷன் டீலரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். இதில் ஆதார் அட்டை, மொபைல் எண், ரேஷன் கார்டு, குடும்ப உறுப்பினர்களின் அடையாளச் சான்று ஆகியவை அடங்கும். இப்போது ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு ரேஷன் கார்டு இல்லாமல் கூட ரேஷன் கிடைக்கும். அதற்கு KYC அவசியம். ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் ரேஷன் கார்டு இல்லாமல் ரேஷன் பெற மேரா ரேஷன் 2.0 செயலியை பயன்படுத்த வேண்டும். இந்த செயலியை கூகுள் பிளே மற்றும் ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்து பதிவிறக்கம் செய்யலாம். ரேஷன் கார்டு என்பது ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த மாநில அரசுகளால் வழங்கப்படுகிறது. அதற்கு ஏற்றாற்போல ரேஷன் கார்டு தொடர்பான விதிமுறைகள் மாநிலத்திற்கு மாநிலம் மாறுபடும். ரேஷன் கார்டு KYC விஷயத்தில் கடுமையான விதிமுறைகள் இருந்தாலும் தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு நிவாரணம் கிடைக்கிறது. ரேஷன் கார்டு ரத்து போன்ற விதிமுறைகள் கடுமையாக இல்லை. ஸோ யாரெல்லாம் இன்னும் ரேஷன் கார்டில் KYC அப்டேட்டை முடிக்காமல் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் கூடிய சீக்கிரம் முடிச்சிருங்க. இல்லைனா உங்களோட ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிரடியான அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. ஸோ மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.